இந்தியாவின் செய்தி பத்திரிகை. இந்தியாவில் அவுரங்கசீப் காலத்திலேயே அரசு செய்திகள் மட்டும் தாங்கிய அரசு கெஜெட்டுகள் வெளியிடப்பட்டன. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் போர்த்துகீசியர் இந்தியாவில் தங்களுடைய அச்சு இயந்திரத்தின் மூலம் மத சம்பந்தமான நூல்களை மட்டும் வெளியிட்டார்கள். இந்தியாவில் முதன் முதலாக ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி என்பவர் கொல்கத்தாவில் முதல் செய்தித்தாளை வெளியிட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள் வங்காள கெஜெட் என்னும் பெயருடன் இச்செய்தித்தாள் தொடங்கப்பட்டது. சென்னை நகரில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பனிரெண்டாம் நாள் சென்னை கூரியர், அதாவது மெட்ராஸ் கொரியர் என்னும் செய்தித்தாள் ரிச்சர்ட் ஜான்ஸ்டன் கம்பெனி என்னும் நிறுவனத்தின் மூலம் வெளியிடப்பட்டது. தமிழில் தோன்றிய முதல் தமிழ் பத்திரிகையின் பெயர் தமிழ் இதழ் என்பது ஆகும். கிறிஸ்துவ மத சங்கத்தார் இப்பத்திரிகையை சென்னையில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு தோற்றுவித்தார்கள். தமிழில் தோன்றிய முதல் வார பத்திரிகையின் பெயர் தினவர்தினி என்பது ஆகும். இது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அரசு கல்வி இலாக்காவால் தொடங்கப்பட்டது. தமிழில் தோன்றிய முதல் தமிழ் மாத இதழின் பெயர் ஜன வினோதினி என்பது ஆகும். இதுவும் அரசு கல்வி இலாக்காவால் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. சென்னையில் முதன் முதலில் இந்தியர் ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை இந்து, தி இந்து ஆகும். இந்த செய்தித்தாள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் வெளிவருகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வரை இந்திய பத்திரிகைகளில் இலக்கியம், மதம், சமூக நலம், சீர்திருத்தம் பற்றிய செய்திகளும் கட்டுரைகளும் இடம்பெற்றன. அரசியல் செய்தி ஒன்று கூட இடம்பெறவில்லை. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகே அரசியல் சம்பந்தமான செய்திகள் அதிகம் வரத் தொடங்கின.